மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
எரேமியா 39:18 வாசிக்க கேட்போம். உன்னை நிச்சயமாகவே விடுவிப்பேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, அம்மா, வியாதிகளிலிருந்து, பலவீனங்களிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து நமக்கு எதிராக வருகிற எல்லா சூழ்நிலைகளையும் நிச்சயமாகவே நான் விடுவிப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. ஒவ்வொருடைய சிறையிருப்பையும் கர்த்தர் மாற்றும்படியாய் நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிப்பீராக. இந்நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சியிலும் உம்முடைய மக்களுக்கு நன்மை உண்டாகட்டும். இரட்சகரையுமே உயர்த்தி வேலைக்காரனை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.